வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot காம்னு கூகுளில் டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வீடியோவிற்குள் போகும் முன், அதாவது என்னென்னா, எங்களுக்கு சென்னை அலுவலகத்துக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க. அது பற்றிய அறிவிப்பு தான் இது. அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், அதாவது வங்கி ஏல சொத்துக்களுக்கு வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் நியமிக்க உள்ளோம். மீட்பு அதிகாரிகள், அதாவது டெலிமார்க்கெட்டிங் அந்த இதுக்காக வேணும். அதில் ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். என்னை வேலாயுதம் அஸ்வின் மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. பேங்க் வந்து பொதுவாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு வகையாக ஏலம் விடுவாங்க. ஒன்று, ஆள் உள்ளே இருக்கும்போதே ஏலம் விடுவாங்க. அதுக்கு பேர் வந்து சிம்பாலிக் பொசஷன் அப்படின்னு பேர். ஆள் இல்லாமல் க வீடு வந்து வேக்கண்டாக இருக்கும், சாவி வந்து பேங்க் கையில் இருக்கும், அது பேர் வந்து பிசிக்கல் பொசஷன் அப்படின்னு பேர். இந்த இந்த மாதிரி சாவி வந்து பேங்க் கையில் இருக்கும்போது நீங்கள் இம்மீடியட்டாக குடி போயிடலாம். சிம்பாலிக் பொசிஷனில் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பேங்க்கு சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். சில நேரங்களில் அந்த சிம்பாலிக் பொசிஷன் ஆள் உள்ளே இருக்காங்களா, அந்த ஓனரே விற்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், பேங்க்கில் கேட்டு பார்க்கலாம். இல்லைன்னா அவங்ககிட்ட நீங்கள் நேரடியாகவே கேட்டு பார்க்கலாம். இப்படி வாங்குறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பானது. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் செலுத்தி இப்படி வாங்குவதாக இருந்தால் எப்படி வாங்குவது என்று என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இனி வரும் காலங்களில் வீடியோ மேம்பட்டு இருக்கும். வங்கி ஏல சொத்துக்கள் மொத்தம் பதினஞ்சு சொத்துக்கள் இதில் போட்டிருக்கேன், பாருங்கள். கடன் வாங்கிய பெயர் mister S Karthikeyan sir, block மூணு, நாலாவது மாடி, அடுக்குமாடி எண் டி த்ரீ, கட்டடம் பெயர் ஓம் விக்னேஷா காசில், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் கார்த்திகேயன் சார் அவர்கள், பிளாக்கு மூணு, நாலாவது மாடி, அடுக்குமாடி எண் டி த்ரீ, கட்டிடம் பெயர் வந்து ஓம் விக்னேஷா காசில், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, கணபதி நகர் அஞ்சாவது தெரு, பாரத் நகர், ஐயஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுக்கா. ஏல விலை வந்து இருபத்தோரு லட்சத்து எழுபது ஆயிரம் எழுபத்தோரு லட்சத்து எழுபதாயிரம். ஆய்வு தேதி வந்து பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சொத்தை பார்வையிடும் நாள் மா மாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏல தேதி வந்து ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி வந்து பேங்க்கில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க Bank of Baroda, Durga Towers, R L சாலை, எழும்பூர், சென்னை எட்டு. ஆய்வு தேதி பத்தொம்போது பிப்ரவரி, நேரம் மூணு டு அஞ்சு. ஏல தேதி ஆறு மார்ச். சாவி பேங்க்கில் இருக்குது. இந்த அலுவலகத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு சிக்ஸ் ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பெயர் திரு உயர் திரு லூர்துசாமி சவரிமுத்து இருதயம் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், பிளாக் வந்து பி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, நானூற்றி பதினோரு சதுரடி வந்து யூடிஎஸ். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு லூர்துசாமி ச சவரிமுத்து இருதயம் சார் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், பிளாக் பி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினோரு சதுரடி. Garuda apartments, Sirpi Nagar, phase two, Guduvancheri, Chennai ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. Garuda apartments, Sirpi Nagar, phase two, Guduvancheri. ஏல விலை வந்து இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஆய்வு தேதி பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏல விலை வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஆய்வு தேதி பத்தொன்பது பிப்ரவரி, நேரம் மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்க்கில் இருக்குங்க. ஏல தேதி ஆறு March, Bank of Baroda, Durga Towers, R L சாலை, எழும்பூர், சென்னை எட்டு. இதில் நீங்கள் என்ன செய்யலாம், கான்டாக்ட் பண்ணலாம். தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு, இருபத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தெட்டு. பூ மொபைல் வந்து எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ ஏ ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பேர் ஜோதிலட்சுமி மேடம் அவர்கள். பிளாக் மூணு, நாலாவது மாடி, அடுக்குமாடி எண் வந்து டி ஒன்று, கட்டிடம் பேர் வந்து ஓம் விக்னேஷா காசில், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. கடன் வாங்கிய பேர் ஜோதிலட்சுமி மேடம் அவர்கள். பிளாக் மூணு, நாலாவது மாடி, அடுக்குமாடி எண் வந்து டி ஒன்று, கட்டிடம் பேர் வந்து ஓம் விக்னேஷா காசில், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. கணபதி நகர் அஞ்சாவது தெரு, பாரத் நகர் ஒன்றாவது ஐ ஐயஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுக்கா, இருபத்தி மூணு லட்சங்க.
ஆய்வு தேதி சொத்தை இப்போ பார்வையிடும் நாள் வந்து பத்தொம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி வந்து ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆறு மார்ச். சாவி பேங்கில் உள்ளது. Bank of Baroda, Durga towers, R L சாலை, எக்மோர், சென்னை எட்டு. இதில் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பே உயர் திரு கே நடராஜன் அவர்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கணபதி இல்லம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சாலமங்கலம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறுபது சதுரடி. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு கே நடராஜன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, ஒன்றாவது மாடி, கணபதி இல்லம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சாலமங்கலம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறுபது சதுரடி. அதாவது வே வேல்யூவேஷன் ரிப்போர்ட் படி, மதிப்பீட்டு ரிப்போர்ட் படி எண்ணூற்றி நாலு சதுரடி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை செக் பண்ணிங்க. முந்நூற்றம்பது சதுரடி யூடிஎஸ் இருபது லட்சத்து ஐம்பதாயிரங்க. இருபது லட்சத்து ஐம்பதாயிரம். சொத்தை பார்வையிடும் நாள் இருபத்தொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சொத்தை ஆய்விடும் நாள் வந்து இருபத்தி ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணுலேருந்து அஞ்சு. ஏழாம் தேதி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி வங்கியில் உள்ளது. Bank of Baroda, Durga towers, R L சாலை, எக்மோர், சென்னை எட்டு. Bank of Baroda, Durga towers, R L சாலை, எக்மோர், சென்னை எட்டு. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் பெற்ற பெயர் திரு அஹ்மத் இக்பால் சாகுல் அமீத் சார். அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ, ரெண்டாவது மாடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி. ஆனால் வேல்யூவேஷன் ரிப்போர்ட்டு மதிப்பீட்டு பேங்க் மதிப்பீட்டு ரிப்போர்ட்டின் படி எண்ணூற்றாறு சதுரடி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வங்கியில் செக் பண்ணிங்க. யூடிஎஸ் வந்து முந்நூற்றி எழுபது சதுரடி. சாலமங்கலம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, ஏல விலை இருபத்தோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். கடன் பெற்றவர் பெயர் உயர் திரு அஹ்மத் இக்பால் சாகுல் ஹமீத் சார். அடுக்குமாடி எண் வந்து எஸ் ரெண்டு, ரெண்டாவது மாடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி. மதிய பேங்க்கில் வந்து வேல்யூஷன் போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த மதிப்பீட்டுப்படி எண்ணூற்றாறு சதுரடி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேங்க்கில் கேட்டுங்க. முந்நூற்றி எழுபது சதுரடி வந்து யூடிஎஸ், நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சாலமங்கலம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, ஏல விலை இருபத்தோரு லட்சத்து தொண்ணூறாயிரம். ஆய்வு தேதி வந்து இருபத்தோரு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நேரம் மூணுலேருந்து அஞ்சு. ஏழு தேதி ஆறு மார்ச். ஜாவி வங்கியில் உள்ளது. Bank of Baroda, Durga towers, R L சாலை, எக்மோர், சென்னை எட்டு. ஏல விலை இருபத்தோரு லட்சத்து தொண்ணூறாயிரம். ஆய்வு தேதி இருபத்தொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மாலை மூணுலேருந்து அஞ்சு. ஏழு தேதி ஆறு மார்ச். சாவி வங்கியில் உள்ளது. Bank of Baroda, Durga towers, ஆர்எல் சாலை, எக்மோர், சென்னை எட்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஒன் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ ஒன்பது ஏழு எழுபத் எண்பத்தெட்டு. கடன் பெற்றவர் பெயர் உயர் திரு யுகேஷ் லோகநாதன் சார். அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ, ரெண்டாவது மாடியில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது சதுரடி. ஆனால் மதிப்பீட்டு பேங்கில் வேல்யூஷன் கொடுப்பாங்க இல்லையா, அதன் மதிப்புப்படி எண்ணூற்றாறு சதுரடி இருக்குது. யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சாலமங்கலம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், முப்பத்தோரு லட்சம். ஆய்வு தேதி இருபத்தொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கடன் பெற்றவர் பெயர் திரு உயர் திரு யுகேஷ் லோகநாதன் அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ, ரெண்டாவது மாடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி. மதிப்பீட்டு அறிக்கையின்படி எண்ணூற்றி ஆறு சதுரடி இருக்குது. முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி யூடிஎஸ், நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சாலமங்கலம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், முப்பத்தோரு லட்சங்க. இருபத்தோரு பிப்ரவரி சொத்தை ஆய்வு செய்யும் நாள். நேரம் மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. முப்பத்தோரு லட்சங்க. ஆய்வு தேதி இருபத்தோரு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி வங்கியில் உள்ளது. Bank of Baroda, Durga towers, R L சாலை, எக்மோர், சென்னை எட்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 அஞ்சு நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தெட்டு. மொபைல் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ ஒன்பது எழு எழுநூற்றி எண்பத்தி எட்டு. கடன் வாங்கியவர் பெயர் மிஸ்ஸஸ் திவ்யா மைக்கேல் மேடம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, மூணு பெ பெட்ரூம்ங்க. சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. கட்டிட பெயர் வந்து எலிகன்சியா. அறுநூற்றி நாற்பது ச நாற்பத்தொம்பது சதுரடி யூடிஎஸ், கணபதிபுரம், பணப்பாக்கம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, எண்பத்தாறு லட்சத்து நாலாயிரம். சாவி பேங்க்ல இருக்குது. ஏழாம் தேதி பதினாலு பிப்ரவரி. கடன் வாங்கிய பெயர், வாங்குபவர் இல்லைங்க, வாங்கியவர் பெயர் மிஸ்ஸஸ் திவ்யா மைக்கேல் மேடம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஒன்றாவது மாடி, மூணு bedroom, super built up area ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. கட்டிட பெயர் வந்து எலிகன்சியா, அறுநூற்றி நாற்பத்தொம்பது சதுரடி, கணபதிபுரம், பணப்பாக்கம் கிராமம், குன்றத்தூர் தாலுகா, எண்பத்தாறு லட்சத்து நாலாயிரம். சாவி பேங்க்ல இருக்குது. ஏழாம் தேதி பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் தகவலுக்கு இந்தியன் வங்கி, முப்பத்தொம்போது பிக் ஸ்ட்ரீட்டு, கீழ்கட்டளை கீழ்கட்டளை பிரான்ச்சு, தொ சென்னை நூற்றி பதினேழு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு இருபது ஐம்பது, ரெண்டு ரெண்டு நாலு ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம். மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கியவர் பெயர் ஹீம்லைட் ப்ராடக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. பிளா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது சதுரடி. மனையன் வந்து மனை எண் வந்து நாலு பி மே ஒன்று மேக்ஸ்வொர்த் நகர் கட்டடம், கொளப்பாக்கம், சென்னை நூற்றி இருபத்தி ரெண்டு. மனை எண் வந்து நாலு பி ஒன்று மேக்ஸ்வொர்த் நகர் ஃபேஸ் த்ரீ ஃபேஸுங்க, இது இது வந்து ஃபேஸ் த்ரீ கொளப்பாக்கம், சென்னை நூற்றி இருபத்தி ரெண்டு. ஏல விலை வந்து பதினாலு பிப்ரவரி எழுபத்தொம்போது லட்சங்க, எழுபத்தொம்போது லட்சம் பதினாலு பிப்ரவரி ஏழாம் தேதி. சொத்துக்களை ஆய்வு செய்த தேதி வந்து ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். எழுபத்தொம்போது லட்சம் ஏழாம் தேதி பதினாலு பிப்ரவரி. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி ஆறு மற்றும் ஏழு, நேரம் காலை ப பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். இந்தியன் வங்கி பதினொன்று லஸ்ஸர் சாலை, மயிலாப்பூர், சென்னை நாலு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு ஆறு ஆறு நாலு ஏழு எட்டு நாலு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு ஆறு ஆறு நாலு ஏழு எட்டு நாலு. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பெயர் கிருத்து கார்த்திக் என்டர்பிரைசஸ், நிலம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. கடன் வாங்கியவர் பெயர் வந்து கார்த்திக் என்டர்பிரைசஸ், நிலம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி, ஸ்ரீ காயத்ரி நகர், பாப்பரம்பாக்கம் கிராமம், திருவள்ளூர் தாலுகா. ஸ்ரீ காயத்ரி நகர், பாப்பரம்பாக்கம் கிராமம், திருவள்ளூர் தாலுகா. ஏழாம் தேதி பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து ஆறு மற்றும் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆறு மற்றும் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்தியன் வங்கி முப்பத்தி ரெண்டு பார் நாற்பத்தி மூணு பொன்னியம்மன் கோயில் தெரு, கோட்டூர்புரம், சென்னை எண்பத்தஞ்சு. முப்பத்தி ரெண்டு பார் நாற்பத்தி மூணு பொன்னியம்மன் கோயில் தெரு, கோட்டூர்புரம், சென்னை எண்பத்தஞ்சு. காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு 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 ஆறு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பது இருபத்தி ரெண்டு இருபத்தாறு. இன்னொரு நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பது இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தேழு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பது இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தேழு. மொபைல் வந்து எண்பது ஐநூற்றி அறுபது ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு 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 பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு பிரபு அவர்கள். வங்கி பெயர் ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு. தரைத்தளம் ஒன்று மற்றும் ரெண்டு சுதர்சனா அப்பார்ட்மெண்ட்ஸு ஜி ஒன்று தரைத்தளத்தில் இருக்குங்க. ஐஏஎஃப் சாலை, மகா மகாதேவ நகர், சேலையூர் கிராமம், தாம்பரம் தாலுகா, சென்னை எழுபத்தி மூணு. சுதர்சனா அப்பார்ட்மெண்ட்ஸு தரைத்தளம் ஜி ஒன்று ஐஏஎஃப் சாலை, மகாதேவா நகர், சேலையூர் கிராமம், தாம்பரம் தாலுகா. யூடிஎஸ் வந்து ஐநூற்றி நாலு சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி இருபத்தெட்டு சதுரடி. யூடிஎஸ் வந்து ஐநூற்றி நாலு, சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி இருபத்தெட்டு. சாவி பேங்க்கில் இருக்குங்க. முப்பது லட்சத்து அறுபதாயிரம், முப்பது லட்சத்து அறுபதாயிரம். மூணு மார்ச் ஏலம், மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தயவுசெய்து தொடர்பு கொள்ளவும். போரூர் கிளை அலுவலகம் எண் வந்து நூற்றி அறுபத்தி மூணு பார் இரநூத்தி பதினஞ்சு, ஒன்றாவது மாடி, மவுண்ட் பூந்தமல்லி ஹைரோடு, ஐயப்பன் தாங்கல், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு. இப்போ தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்று ஒன்று நாலு ஒன்பது, ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்று ஒன்று நாலு ஒன்பது. மொபைல் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு.
கடன் வாங்கிய பெயர் உயர் திரு ஸ்ரீராம் அவர்கள். வங்கி பெயர் ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. மனை எண் வந்து பிளாட் நம்பர் இருபத்தி மூணு, அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, முதல் மாடி, மேமாணிக்கம் அவென்யூ, கஸ்பாபுரம் கிராமம், தா தாம்பரம் தாலுகா. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு ஸ்ரீராம் அவர்கள். ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, முதல் தளம், மனை எண் வந்து இருபத்தி மூணு, அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, முதல் மாடி, மேமாணிக்கம் அவென்யூ, கஸ்பாபுரம், தாம்பரம் தாலுகா, சென்னை நூற்றி இருபத்தாறு. யூடிஎஸ் வந்து முந்நூற்றி எண்பத்தொம்போது சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா எண்ணூற்றி அறுபத்தி நாலு சதுரடி. இது சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏல விலை வந்து இருபத்தஞ்சி லட்சத்து இருபதாயிரம், இருபத்தஞ்சி லட்சத்து இருபதாயிரம். ஏல தேதி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தயவுசெய்து தொடர்பு கொள்ளவும். போரூர் கிளை அலுவலகம், நூற்றி அறுபத்தி மூணு பார் இரநூத்தி பதினஞ்சு, ஒன்றாவது மாடி, மவுண்ட் பூந்தமல்லி ஹை ரோடு, ஐயப்பன்தாங்கல், சென்னை அம் ஐம்பத்தி ஆறு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்று ஒன்று நாலு ஒன்பது, ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்று ஒன்று நாலு ஒன்பது. மொபைல் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பெயர் சி முத்துக்குமார் அவர்கள். வங்கி பெயர் ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, இரண்டாவது தளத்தில் இருக்குது. கடன் வாங்கிய பெயர் சி முத்துக்குமார் சார். வங்கி பெயர் வந்து ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, சொத்து வகை ரெண்டாவது தளம், மனை எண் வந்து நூற்றி முப்பத்தி மூணு என் எஸ் ஒன், ரெண்டாவது மாடி, விவேகானந்தா நகர், மறைமலை நகர், செங்கல்பட்டு தாலுகா. பிளாட் நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி மூணு எஸ் ஒன்று, ரெண்டாவது மாடி, விவேகானந்தா நகர், மறைமலை நகர், செங்கல்பட்டு தாலுகா. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றம்பத்தாறு சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா எண்ணூற்றம்பத்தாறு சதுரடி. யூடிஎஸ் வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. ஏல விலை வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் பேங்க் கோட் பண்ணியிருக்காங்க. மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு லட்சம், மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, தாம்பரம் கிளை, தம்பரம் இல்லைங்க, தாம்பரம் கிளை அலுவலகம், நம்பர் ரெண்டு சி, சாலமன் தெரு, ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஐம்பத்தி ஒன்பது. தொலைபேசி எண் ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று, ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு எம் சத்யநாராயணன் அவர்கள். வங்கி பெயர் வந்து ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. ஸ்ரீ சக்தி சைராம் சாய்ராம் அனெக்ஸு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு எம் சத்யநாராயணன் அவர்கள். வங்கி பெயர் வந்து ஜிஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, சொத்து வகை அடுக்குமாடி, ஸ்ரீ சக்தி சாய்ராம்ங்க, சைராம் இல்லைங்க, சாய்ராம் நகர் அனெக்ஸு, ஆயத்தூர் கிராமம், வேப்பம்பட்டு, திருவள்ளூர் தாலுக்கா. கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றம்பது சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. இருபத்தோரு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு, இருபத்தோரு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏலம். G I C housing finance, Kiviraj complex, number ரெண்டு, ரெண்டாவது மாடி, எண் நானூற்றி எண்பது, அண்ணா சாலைங்க, அண்ணா சலை இல்லை, சலா இல்லை, அண்ணா சாலை, ஆப்போசிட் டு அரசு கலைக்கல்லூரி, நந்தனம், சென்னை முப்பத்தி அஞ்சு.
தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் மூணு நாலு எட்டு தொண்ணூத்தாறு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் மூணு நாலு எட்டு தொண்ணூத்தாறு ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ரெண்டு மூ ஜீ பூஜ்ஜியம் மூணு நாலு எட்டு ஒன்பது ஏழு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் மூணு நாலு எட்டு ஒன்பது ஏழு. மொபைல் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ ஒன்பது ஏழு எழு எண்பத்தெட்டு. கடன் வாங்கிய பெயர் எக்ஸ்போர்ட் டீம். வங்கி பெயர் வந்து இந்தியன் வங்கி. டிஆர்டி ஏலம். சொத்து வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் வாங்கிய பேர் எக்ஸ்போர்ட் டீம். வங்கி பெயர் வந்து இந்தியன் வங்கி. டிஆர்டி ஏலம். சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. திருவான்மியூருக்கு சென்னைங்க. டிஆர்டி ஏலம்னா இது சொத்து மீட்பு, டிஆர்டினா டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல்னு பேர், சொத்து மீட்பு தீர்ப்பாயம் அப்படின்னு பேர். அவங்க மூலமாக அது வந்து கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது மூலமாக ஏலம் விடுறாங்க. திருவான்மியூரில் இருக்குது. மூன்று கோடியே நாற்பது லட்சம். இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏலம். இந்தியன் வங்கி தலைமை மேலாளர் மேனேஜர் மிஸ்டர் நரேஷ்குமார் பரிடா அவர்களை தொடர்பு கொள்ளும் செல்போன் எட்டு ஒன்பது ஒன்று ஏழு ரெண்டு ஒன்பது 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 ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு ஒன்பது ஒன்று ஏழு ரெண்டு ஒன்பது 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 ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ரெண்டு. இன்னொரு நம்பர் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எண்பத்தெட்டு எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு அப்துல் ரஹ்மான் சார் அவர்கள். வங்கி பெயர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி. மனை எண் வந்து நூறு, கதவு எண் வந்து ரெண்டு பார் நூறு, ஏ ஏ டூ டைப்பு, ஆறாவது cross street, T N H B colony, Ganga Nagar, மதுரவாயல், Chennai தொண்ணூத்தஞ்சு. சாவி பெங்களூருக்கு. நாற்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். கடன் வாங்கிய பேர் உயர் திரு அக் அப்துல் ரஹ்மான் அவர்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஏலத்துக்கு வருது. வீடு ஏலத்துக்கு வருது. முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி, ப நூற்றி மனை எண் நூறு, A two type, cross street, T N H B colony, Ganga Nagar, மதுரவாயல், சாவி பெங்களூருக்கு. நாற்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். இருபத்தெட்டு பிப்ரவரி மா ஏலம். இருபத்தெட்டு பிப்ரவரி ஏலம். ஆய்வு மற்றும் சொத்தை ஆய்வு செய்த தேதி ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். பதினஞ்சு அப்புறம் இன்னொரு இன்னொரு டேட்டு வந்து பதினஞ்சு ரெண்டு பதினஞ்சு பிப்ரவரி மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். இது வந்து காலையில், இது வந்து மதியம். ஒன்று ரெண்டு ஒன்று பிப்ரவரி பதினொன்று டு ஒன்று, பதினஞ்சு பிப்ரவரி வந்து மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, ரெண்டாவது மாடி, ரெட் கிராஸ் ரோடு முப்பத்தி ரெண்டு, ரெட் கிராஸ் பில்டிங், எக்மோர், சென்னை எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ரெண்டு ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு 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 ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ரெண்டு. மொபைல் வந்து எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு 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 பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு எண்பது ஐநூற்றறுபது ஜீரோ தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறேன்னா, நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோ போடும் போதெல்லாம் அது வந்து உங்களுக்கு என்ன செய்யும், கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அப்படி இல்லைன்னா அது அது கொஞ்சம் க சிரமம். அதனால தான் உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். அது போக வங்கி சம்மந்தமான உங்களுக்கு டவுட் எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இதாக இருந்தது, உபயோகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் அனுப்புனால் என்னோட புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோக்களை தேர்ந்து எடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.